அதாவது அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, இப்ப தர்கா கூடாது என்று தௌஹீத் ஜமாத் வந்து வீரியமாக பிரச்சாரம் செய்து வருகிறோம், சரி. ஆனா தர்காக்குள்ள இருக்கிற கடைங்க இருக்கு பாருங்களேன், கடையில வந்து தௌஹீத்வாதிகள் நிறைய பேர் கடை வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப மக்கள் பார்த்து நம்மளை கேட்கறாங்க, தர்கா கூடாதுன்னு மட்டும் சொல்றீங்க, அங்க போய் வியாபாரம் மட்டும் பாக்குறீங்களே என்ன செய்தி அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்மகிட்ட கேட்கறாங்க. இது சரியா, இதுக்கு என்ன நிலைப்பாடுன்னு கேட்கறாங்க. அதான் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், நமக்கு வந்து இஸ்லாமிய மார்க்கத்துல வியாபாரம் என்பதை பொறுத்தவரை நாம ஹலாலான அடிப்படையில செய்தால் அதுல மார்க்கத்துல தப்பு கிடையாது. அதை நான் முழுசா சொன்ன பின்னாடி உங்களுக்கு கரெக்டான விளக்கம் கிடைக்கும், படிப்படியா சொல்றேன். ஏன்னா ஒரு வரியில சொல்ல முடியாதுல்ல, அதுக்காக வேண்டி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் வியாபாரம் செய்யும் போது நாம் ஹலாலான அடிப்படையில வியாபாரம் செய்யறோம். பண்டமோ பாத்திரமோ ஸ்வீட்டோ ஏதோ ஒண்ணு விற்கிறோம், விற்கிறது நம்ம ஏமாற்றாமல் பொய் சொல்லாமல் நம்ம செய்கிறோமா, பூரிக்கலஹு ஃபீஹி, அதுல அவருக்கு வந்து பரக்கத் செய்யப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அது மார்க்கத்துல உள்ளது. இப்ப அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, வியாபாரம் அப்படிங்கிறத கடந்து தர்கால வியாபாரம் பண்றது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இப்ப மக்கள் என்ன செய்யறாங்க, நீ சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு, குறையறதுக்கு குறையாம இருக்கிற காரணமே நீங்க தானே உள்ள இருந்து வியாபாரம் பார்க்கும்போது, அப்போ அது வந்து எப்படி குறையும் அப்படிங்கறத அவங்களுடைய கேள்வி. இது கரெக்டு தான். நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு வந்துங்க நாகூர் தர்கா மட்டும் கிடையாது, உலகத்துல உள்ள எந்த தர்கா எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த தர்கா வந்துங்க ஒழிக்க முடியாம நம்ம திணறிக்கிட்டு இருக்கோமே, இதுக்கு காரணம் வந்து நம்பிக்கையை வந்து டைலூட் பண்ணியாச்சு. தர்கா நம்பிக்கை, அந்த மூட நம்பிக்கையை வந்து நீர்த்து போயிடுச்சு. இன்னும் தர்காவை வந்து ஸ்டெபிலிட்டியா கொண்டு போயிட்டு இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா வியாபாரிகள் தான். ஏன்னா அவங்களுக்கு அது வந்து பிழைப்பு, வருமானம். அதை விட்டுட்டாங்கன்னா எங்க போய் வருமானம் பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில எப்படியாவது இதை நம்ம வந்து தூக்கி நிறுத்தி ஆகணும் என்பதற்காக வேண்டி சண்டை போட்டாவது என்ன செய்யறாங்க, அதை வந்து வாழ வைக்கிற வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த தர்கால போய் நம்ம கடை நடத்துவது என்பது நாம வியாபாரம் பார்க்கிறது சரி தப்பு என்பது இரண்டாவது விஷயம். ஆனா நம்ம என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, இன்டைரக்டா இதுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம இல்லாட்டி வேற யாரோ போட்டு வியாபாரம் பார்க்க போறாங்க, அது நல்லதோ கெட்டதோ அது அவர்களை சார்ந்தது. மண் அசா அலைஹா, ஒருவன் தீமை செய்தால் அது அவனுக்கு எதிரானது. நம்ம அதுக்கு போய் பதில் சொல்ல வேண்டிய, ஜவாப் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அது வந்து என்ன செய்யும், அந்த தீமையை வந்து ஊக்குவித்து வளர்க்கக்கூடிய ஒரு விதமா அது வந்து மாறிடும் என்பதை இந்த இடத்துல நம்ம கவனிக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது ஒரு பிசிக்கலா உள்ள ஒரு ப்ராப்ளம் என்னன்னு சொன்னா, வியாபாரம் ஹலாலா தானே பாக்குறேன், நான் வந்து தர்கால போய் பாத்தியா ஓதுனேன், பத்தியா பொருத்தி வச்சேன், நான் ஓரமா நின்று வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு கேட்டாலும் கூட அது வந்து தர்காவுக்குள்ள இன்க்ளூட் ஆகக்கூடிய பகுதி தான். யாராவது அதெல்லாம் இல்லைங்க, அவங்க அங்க உட்கார்ந்தா பாத்தியா ஓதுறாங்க, நான் இங்கதான் கடை வச்சிருக்கேன்னு சொன்னா இது நம்மள நம்மள ஏமாத்திக்கிற மாதிரி, புரியுதுங்களா? அப்போ உண்மை என்பது என்றைக்கு இருந்தும் அது வந்து தெளிவா தான் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கடை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள் தன்னுடைய வியாபாரம் ஹலாலாக இருந்தால் அவர்கள் செய்வது சரி தவறு என்பதை கடந்து அவங்க செய்யறனால என்ன மாதிரி விளைவுகள் ஏற்படுது மக்கள்கிட்ட இருந்து? இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இதை விட மோசமா என்ன செய்யறாங்க, கேட்க ஆரம்பிச்சாங்க. சபையில கொஞ்சம் நாகரிகமா நம்ம கேட்கிறோம். ரோட்ல நின்றோம்னா என்ன நீங்க பேச மட்டும் நல்லா பேசுவீங்க, காசு வேணும்னா உங்களுக்கு வேணுமா அப்படின்னு ரொம்ப என்ன செய்வாங்க, கலோக்கியலாக இறங்கி கேட்பார்கள். இப்ப இதுல நம்ம வந்து பிசிக்கல் ப்ராப்ளம் இருக்கிறது, அதை நம்ம பார்க்கணும். அது என்னன்னு சொன்னா நம்மளுடைய வாழ்வாதாரம் அதுல அடங்கி இருக்கிறது. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு திடுதுப்புன்னு என்ன செய்ய முடியாது, வெளியே வர முடியாது. ஆனால் வர வேண்டும் என்பதுதான் சரியான ஒரு கருத்து. நம்ம அதுல இருந்தோம்னு சொன்னா வேற யாரு செஞ்சாலும் செய்யட்டும், செய்யாம இருக்கட்டும், நாம இருந்தா நம்மள அதுல வந்து நம்முடைய கையை அந்த தீமையில என்ன செய்வோம், நினைக்கக்கூடியவர்களாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு வேறு ஒரு வழியை தேடுவதுதான் பொருத்தமானது. வேறு ஒரு வழியை தேடி அதை நோக்கி போவதுதான் மார்க்கத்துல சரியானதாக இருக்கும். அப்படி போகும்போது எங்கெங்க போய் நாங்க வியாபாரம் பாக்குறது அப்படின்னு கேட்பாங்க. இது ஒரு நியாயமான கேள்வி. ஏன்னா வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு அதனுடைய வழி புரியும். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார், ஐயம் மின் தாபத்தின், எத்தனையோ உயிரினங்கள் பிராணிகள் இருக்கிறது. லா தஹ்மிலு ரிஸ்கஹா, அதெல்லாம் சாப்பாட்டை தூக்கிக்கிட்டு பறக்கிறது கிடையாது. புரியுதுங்களா? அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன செய்வோமே அப்படின்னு காக்காவோ குருவியோ கோழியோ அதெல்லாம் எடுத்துக்கொண்டு சுமப்பது கிடையாது. ஒமாமின் தாபத்தின் இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா, எந்த ஒரு உயிரினத்தினுடைய ரிசுக்கும் அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஆக இப்படி அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நாம வேறு ஒரு வழியை தேடும் போது தீமைக்கு நாம மறைமுகமான ஆதரவா இருந்துடக் கூடாது என்று நினைத்து அங்கிருந்து வெளியே வரக்கூடிய சூழ்நிலையில அல்லாஹ் காப்பாத்துவானா மாட்டானா? ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னது என்ன? இதன் லாயு தையோனா, எங்களை நீங்க இந்த பாலைவனத்துல கரடு மேட்டுல கட்டாந்தரையில விட்டுட்டு போறீங்க, அல்லாஹ் தான் இங்கு விட வேண்டும் என்று கட்டளையிட்டான் என்று சொன்னால் இதன் லாயு தையோனா, அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், எங்களை கைவிட மாட்டான். அப்ப அல்லாஹ் கைவிட மாட்டான்னு சொல்லி நம்புறது உண்மை என்பதை எப்ப நம்ம வந்து நிரூபிச்சு காட்ட முடியும் என்று சொன்னால், அது சும்மா கட்டுக்கதை கிடையாது, உண்மையான ஒரு சம்பவம் தான் என்று நம்ம எப்ப நிரூபிக்க முடியும்னு சொன்னா, இது மாதிரியான ஒரு சோதனைகளை தாங்கிக் கொண்டு சில காலங்கள் கஷ்டப்பட்டாலும் கூட உள்ளே இருந்து கொண்டு நம்ம தப்பு செய்யறோமோன்ற அந்த குற்ற உணர்ச்சியோடையே வியாபாரம் பார்க்கிறோம் பாருங்களேன். இது கண்டிப்பா நம்முடைய உடலுக்கும் தீங்கு, மறுமையினுடைய வாழ்க்கைக்கும் சேதாரம் ஏற்படுத்துவதற்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அது மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொண்டு நாம வெளியில் வருவதுதான் உத்தமமானது. இது மார்க்க அடிப்படையிலே நம்ம வந்து குற்றத்தை விட்டு வெளியில வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இப்ப அவங்க சொல்றாங்க இல்லையா, விடிய விடிய பயான் பண்ணாலும் கூட இந்த ஒரு கேள்வி போயிரும், பயான ஃபுல்லா ஸ்பாயில் ஆக்கி விட்டுரும். அது வந்து எல்லாத்தையும் சொல்லியிருப்போங்க, ஆஹ் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் செலவு மீட்டிங் போடுவோம், கடைசியில இந்த ஒரு விஷயத்துல வந்து நின்றுவாங்க. வந்து நின்றுட்டு இதை வந்து என்ன செஞ்சிருவாங்க, டிஸ்மேண்டில் பண்ணி விட்டுருவாங்க. எல்லாத்தையும் செயலிழக்க செஞ்ச மாதிரி எல்லாமே புசுவானமா போயிடுது. ஆக இந்த மாதிரி போயிடக்கூடாதுன்னு சொன்னா இது மாதிரி காரியங்களை தவிர்த்து விட்டு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து சிரமத்தை பொறுத்து கொண்டு, சிரமம் இல்லைன்னு நான் சொல்லல, சிரமத்தை பொறுத்து கொண்டு மாற்று வழியை தேடிக்கொள்வதுதான் சரியான ஒரு நபருக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் என்பது அவங்களுடைய கேள்விக்கு நம்ம பதிலா சொல்லிக்கிறோம். சரிங்க.